அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். எமது சீரடி அன்னையின் பாத கமலத்தில் சாட்சியாக வச்சிருக்கின்ற உங்கள் சாயீஸ்வரி. நம்முடைய சத்குருநாதர் சீரடி பகவான் திருவின் பெயராற்றலாக ஆதிசிவ மூலத்திலிருந்து தோன்றியவர். மேலும் அனுமனுடைய சிவரூபத்திலிருந்து தோன்றிய தெய்வீக அவதார புருஷர் அவர். ஆகவே நாம் மிகுந்த பயபக்தியோடு பகவானை பூஜித்து ஆத்மார்த்தமாக அகந்தையில்லாத அன்பினால் சரணாகதி அடைந்து வந்தோமையானால் மிகச்சிறந்த ஒரு உயரிய தன்மை அடையலாம். அவ்வாறாக இருக்கின்ற இந்த ஆதிமூல ஆற்றலை மேன்மேலும் சர்வ சக்தியுடன் கூடிய பேராற்றலாக ஸ்தாபிக்கப்பட உள்ள ஸ்ரீசாயீ சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது ஷிரடி அன்னையின் பாத கமலத்தில் மானசீகமாக சாட்சியாக அமர்ந்து கொண்டு அன்னையினுடைய அனைத்து விதமான மறைஞான விளக்க உரைகளையும் அற்புத அனுபவங்களையும் இன்னும் நமக்காக உபதேசிக்கப்பட்டுள்ள அனைத்து சூட்சம உபதேச மொழிகளையும் ஆசீர்வாத மொழிகளையும் அவ்வப்போது அன்னை அறிவுறுத்துகின்ற பல்வேறான கருத்துக்களை எல்லாம் ஒன்று சேர்த்துதான் மிகுந்த தொலைநோக்கு பார்வையோடு இங்கே உங்களுக்காக உங்களில் ஒருவளாக நான் பாமரத்தன்மையோடு என்னுடைய ஷிரடி அன்னையை உள்ளத்தில் வியாபித்து அவர் எம்மை இயக்க யான் என்னுடைய நாவால் அவரே இதை உரைக்கின்றார். ஆகவே இங்கே நான் என்பது எதுவுமே கிடையாது. உரைப்பவரும் உரைக்க வைப்பவரும் எழுத்துக்களும் பேசும் சொற்களும் பகவானுடையது. ஆகவே நாம் அனைவரும் பகவான் உரைப்பதாகவே ஏற்றுக்கொண்டு பாவித்து அவர்களுடைய புனித வேத நூலான சாய் சரித்திரத்தினுடைய அனைத்து அத்தியாயங்களையும் முழுமையாக படித்து தினமும் ஒரு பக்கமாவது நீங்கள் படித்து அதில் உள்ள முழுமைத்தன்மை உணர்ந்து கொண்டு நம்முடைய அன்றாட வாழ்வில் அதனை உட்புகுத்தி கொண்டு நாம் செயலாற்றி வந்தால் மிக சிறந்த ஒரு உயரிய தன்மையை இக வாழ்வியல் இயக்க செயல்பாடுகள் மூலமாகவே நாம் எட்ட முடியும். பகவான் வாழ்க்கை பாதையை நாம் திறம்பட இயக்கி நாம் அதில் முழுவதுமாக கலந்து கடின உழைப்போடு உழைத்து அதே சமயத்தில் ஞான மார்க்கத்திற்கான வழியையும் காண்பிக்கின்றார். இரண்டும் ஒன்றுதான். இறை பண்புகளோடு வாழும்பொழுதே உங்களுடைய அகம் தூய்மையடைந்து சித்தம் தெளிவாய் சீரடைந்து அது சித்தம்பரம், அதாவது சிதம்பரன், அந்த பரமனாகிய ஆதி ஆற்றல், குருவின் ஆற்றல் முழுமையாக வெளிப்பட்டு நீங்களும் குருவும் திருவும் ஒன்றாகி விடுவீர்கள். இதுதான் தாத்பரியம். வாழ்க்கை என்பது நாம் பல்வேறு விஷயங்களை படித்துணர்ந்து இருப்பினும் அனைத்தும் தெரிந்தாலும் வாழ்க்கையினுடைய அடிப்படை நாத இயக்கத்தினுடைய இறை பண்புகளை நாம் தெளிந்து உணர்ந்து கடைபிடிக்காவிட்டால் நம்முடைய ஆத்மானது மறுமலர்ச்சி அடையாது. புறத்தினுடைய வாழ்வில் இயக்க கோட்பாடுகளும் அகத்தினுடைய உயர்ந்த ஒரு தன்மையும் ஒன்றாக இருக்க வேண்டும். அகக்கல்வியும் உங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். புறத்தில் நீங்கள் வாழ்வதற்குரிய அனைத்து சாராம்சங்கள் கூடிய கல்வியாக இருந்தாலும் சரி, எவ்வாறு இயங்க வேண்டும் என்கின்ற அந்த உயரிய கோட்பாடுகளையும் இரண்டும் ஒரு சத்திய தன்மையில் இருக்கும் பொழுது, உள்ளம் தூய்மையாக இருக்கும் பொழுது அது ஒரு மிகச்சிறந்த ஒரு உயரிய பலனை ஆத்மா மறுமலர்ச்சி அடையக்கூடிய வகையில் நீங்கள் உங்களை உங்களுக்குள்ளே உங்களை உறுத்தேற்றிக் கொள்ள முடியும். அதற்குத்தான் பகவான் இருக்கின்றார். இங்கே பகவானுடைய சகஸ்ரநாமாவளியில் அதனுடைய மூல சூக்ஷ்மத்தை மறைஞான விளக்க உரை இங்கே காண் காணலாம். ஓம் அக்ரியே பூம்னே நமக, அதாவது பூரணத்தின் முழுமையின், அதாவது முழுமையின் சிகரமானவருக்கு நமஸ்காரம் என்று பொருள் கொள்ளலாம். பூரணத்துவம், ஒரு முழுமை என்பது குறைவற்ற நிலை, பூரண பெறுதல், முழுவதுமாக நாம் அனுபூதி அடைதல் என்பதாக நாம் பொருள் கொள்ளலாம். குறை எதுவுமில்லாத நிலை, நிறை என்பதாக நாம் கருத்தில் கொள்ளலாம். அந்த அந்த வார்த்தையை பூரணம், நிறைவு, முழுமை, குறைவற்ற நிலை என்பதாக நாம் ஏற்றுக்கொள்ளலாம். பகவான் பரம்பொருள் ஒருவரே குறை எதுவும் இல்லாதவர்.
அவரிடம் எதிலையுமே அவர் தாழ்ந்த ஒரு தன்மையில் இல்லை. மணிமகுடம் போன்றவர், சத்திய உயரிய அன்பின் பிறப்பிடமானவர், தானத்தின் பிறப்பிடமானவர், தர்மத்தின் பிறப்பிடமானவர், வஞ்சகமில்லா சூதுவாதில்லா குழந்தையின் நிகர் குழந்தையின் அன்புக்கு நிகரான ஒரு உயரிய அன்பை தர வல்லவர், பேரின் பேரின்பச் சாகர மூர்த்தியானவர், மனிதநேயத்தின் இருப்பிடமானவர், உயர்ந்த வைராகியத்தின் இருப்பிடமானவர், சத்தியத்தின் பிறப்பிடமானவர். இவ்வாறெல்லாம் பகவான் எதிலும் குறைவில்லாத நிறைந்த ஒரு தன்மையோடு இருக்கின்றார். அவரே பூரணன், முழுமையானவர், முதன்மையானவர். சத்குரு அவருடைய கிருபையால் தாம் உடலோ மனமோ புத்தியோ அல்ல, எங்கும் நிறைந்திருக்கும் ஆதி அந்தமில்லா பரமாத்ம ஸ்வரூபம் என்ற ஆத்மானுபவத்தை பெற்ற ஒருவரும் குறையேதுமில்லா பரிபூரணராக ஆகிவிடுகின்றார் பகவான். ஆகவே அத்தகைய ஒருவரை மாயையினால் தோன்றும் குணங்களிலிருந்து வெளிப்படும் சுக துக்கம், இன்ப துன்பம் போன்ற இரட்டைகள் பாதிக்காது. ஜாதி, மொழி, மதம், பற்றுக்கள், இணக்கமாக வாழ்தல், தேகம் சார்ந்த சரீர பாவனை இவையெல்லாம் கடந்த ஒரு தன்மையானது அவருடைய ஆற்றலில் இருக்கின்றது. முற்றும் துறந்தவராக, சாட்சியாக, இன்ப துன்பத்தை கடந்தவராக அந்த ஆற்றல் இருக்கின்றது. அவ்வாறாக பகவான் எப்பொழுதும் சச்சிதானந்த நிலையிலேயே இருந்து வந்ததால் பூரணத்தின் சிகரத்தை எட்டிவிட்டவர் ஆகின்றார். பகவான் எதிலும் தன்னை இண இணக்கமாக இருத்திக் கொள்ளவில்லை. வாழ்ந்த காலத்தில் எதிலையுமே அவர் தன்னை இருத்திக் கொள்ளாது, இயங்க விடாது, தனித்துவமாக தனித்தன்மையோடு வாழ்ந்த ஒரு உயரிய ஆற்றல் நம்முடைய சத்குருநாதன் என்பவருடைய பேராற்றல். ஆகவே பூரணத்துவம் அடைந்த யோகி பிற மனிதர்கள் ஜீவராசிகளுடைய சுக துக்கங்களை தன்னுடையதாகவே கருதி தன்னை போலவே அவர்களிடம் நடந்து கொள்கின்றார் என்று கீதையில் கூறப்பட்டுள்ளது. ஆகவே பகவான் எதிலும் முதன்மையாக, பூரணமாக, தாய்மை உணர்வோடு, அன்பிற்கு இனியவராக, பேரன்ப சாகர மூர்த்தியாக, நம்முடைய அக வாழ்க்கை வழிகாட்டியாக, இகஜக வாழ்வில் இயக்க முறைகளில் மிகச்சிறந்த கர்ம யோகியாக வாழ வைக்கக்கூடிய அனைத்து சார அம்சங்களையும் உள்ளடக்கி அவரால் போதிக்க முடிகின்றது. அவர் எதிலும் குறைவில்லாதவர்.
இகஜக ஆளுநர். ஆகவே அவரை இவ்வாறாக நாம் பாவிப்பதில் பெருமிதம் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அகனி தகுநாய நமக என்பதாக பகவானை புகழ்ந்து போற்றுகின்றோம். அதாவது எண்ணிலடங்கா நற்குணங்கள் உடையவருக்கு நமஸ்காரம் என்று பகவானை நாம் நமஸ்கரிக்கின்றோம். அதாவது எண்ணுதற்கரிய குணங்கள் என்பதென்றால், குணங்கள் என்றால் நல்ல குணங்கள் என்று பொருள்படுகிறது. ஸ்ரீமத் நாராயண காவியம் ஆரம்பமே குணங்களை பற்றி கூறுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. எமது குழந்தைகளை நல்ல குணங்களை பட்டியலிட்டு எல்லா குணங்களும் நிரம்ப பெற்ற மனிதர் எவராவது உளரா என வால்மீகி முனிவர் நாரத மகர்ஷி கேட்கின்றார். பாருங்கள், ஆம் இருக்கிறார் என பதில் அளித்த நாரத மகர்ஷி ஸ்ரீராமபிரானுடைய வரலாற்றை எடுத்துரைத்து அவரிடம் எல்லா குணங்களும் ஒளி வீசின என விவரிக்கின்றார் நாரத மகர்ஷி. பகவத்கீதையில் ஸ்ரீகிருஷ்ணனும் தெய்வீ சம்பத் என தெய்வீக குணங்கள் பற்றி அவர் பேசுகிறார். முக்கியமாக பூத தயை, அதாவது எல்லா ஜீவன்களிடமும் பரிவு, அகிம்சை, பரோபகாரம் முதலியன ராமனிடத்தில் விசேஷமாக காணப்பட்டது. உயரிய அன்பின் சொந்தக்காரன் ஸ்ரீராமபிரான். அந்த அன்பையும் மிஞ்சினவன் அன் அனுமன். ஆகவே விரோதிகளிடத்திலும் அந்த அனுமனாக இருப்பவர் நம்முடைய அந்த சிவரூபத்தில் தோன்றியவர் நம்முடைய சாய்நாதர். ஆகவேதான் சாய்நாதரும் மிக உயரிய அன்பிற்கு சொந்தக்காரராக எளிமையின் இருப்பிடமாக தன்னை வெளிப்படுத்தி கொண்டு மிகுந்த உயரிய அன்பில் தன்னை இழைத்துக் கொள்கிறார், மெருகேற்றிக் கொள்கின்றார். ஆகவே ராமனிடத்தில் அவ்வளவாக விசேஷமான ஒரு உயரிய பரிவும் அகிம்சையும் பரோபகாரமும் இருந்தது என்று கூறப்படுகின்றது. விரோதிகளிடத்தும் பரிவு காட்டுவது பரிபுணாம வத்சல என்கிறது ஸ்ரீமத் ராம் ராமாயணம். பாருங்கள், இயல்பாகவே சிறந்த ராமபக்தரான ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அயோத்திய ராமனிடம் போலவே சீரடி சாய் ராமனிடமும் எல்லா குணங்களும் ஒளி வீசின என்கின்றார். இதனை நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் கூறுகின்றாராம். மிகுந்த ராமபக்தரான சுவாமிஜி அவர்கள் அயோத்தியா ராமனிடம் போலவே ஷிரடி சாய் ராமனிடமும் எல்லா குணங்களும் ஒளி வீசியதை யான் கண்டு உணர்ந்தேன் என்று கூறப்படுகின்றது. அவர் தன்னுடைய அனுபவத்தில் இவ்வாறாக எடுத்துரைக்கின்றார். ஆகவே பகவானுடைய தன்மையானது எதிலும் உயர்வாக குறைவின்றி இருந்தது. எல்லோரும் பகவானை நம்பினோருக்கு ஆனந்த அனுபவம் கிடைக்கின்றது, வாழ்நாள் முழுவதும் நம்பிக்கையும் கிடைக்கின்றது. அவரது வாழ்க்கையும் உபதேசங்களும் மனிதர்களுடைய கவலை தீர்க்கும் மருந்தாக செயல்படுகின்றது. எமது குழந்தைகளே, சாய்பாபாவின் போதனைகள் எத்தனை எளிதான எளிதானதாக இருக்கின்றதோ அதே போல் அவருடைய அருள் பெறுவதும் மிக மிக எளிதாக கருத்தில் கொள்ளலாம். பகவான் கூறுகின்றார், மேலும் துன்பம், துயரம், கவலை, சோகம் என்று நாடி வருபவர்களுக்கு யான் கூறுவது இதுதான், கவலைப்படாதீர்கள் என் குழந்தைகளை. உங்களை வழிநடத்த யான் இருக்கும்பொழுது நீங்கள் ஏன் கவலையோடு இருக்கிறீர்கள் என்று என்று கூறுகின்றார். உங்களுடைய கடந்த கால கர்ம வினைகளினுடைய எதிர்மறை தாக்குதல்கள் அனைத்தையும் நான் துடைத்தெறிந்து விடுகிறேன். உங்கள் எதிர்காலம் துன்பத்தில் ஆழ்ந்துவிட நான் அனுமதிப்பேனா என்று கேட்கின்றார். பாருங்கள், உங்களுடைய நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் மாற்றுவேன் என்று நான் உறுதியளிக்கின்றேன் என்றும் கூறுகிறார் பகவான். ஆனால் உங்கள் உதவியின்றி உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு என்னால் எதுவும் செய்ய முடியாது. நன்றாக கவனிங்கள், அனைத்தும் நம்மிடமே இருக்கின்றது. திரு மீண்டும் மீண்டும் திரும்ப போதிக்கின்றார், உறுதி அறிவுறுத்துகின்றார். நம்முடைய உதவியின்றி நாம் எவ்வாறு ஏற்றுக்கொள்கின்றோமோ, நாம் எவ்வாறு ஆழமாக பிணைந்திருக்கின்றோமோ, ஆத்மார்த்தமாக உயரிய அகந்தையில்லாத அன்போடு அந்த பேரன்ப சாகர மூர்த்தியிடம் எவ்வாறு பிணைந்து கொண்டு அவனுடைய அனுகிரகத்தை பெற முனைப்போடு இருக்கின்றோமோ அவ்வாறாகத்தான் அவர் பணி நமக்காக தன்னுடைய மூல ஆற்றலை உருவேற்றி நம்மை மிகச்சிறந்த ஒரு சத்திய வழியில் உருத்தேற்ற முடியும். அதுதான் பகவான் கூறுகிறார், உங்கள் உதவியின்றி உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு என்னால் எதுவும் செய்ய முடியாது. நாம் பணி பணிந்து நடந்து கொள்ள வேண்டும், நம்மை கொடுக்க வேண்டும். அவ்வாறு நாம் முழுவதுமாக நம்மை கொடுத்து நம்மை குருவினுடைய பாத கமலத்தில் சரணாகதி அடைந்து முழு முதலாக அந்த உண்மை பொருளோடு நாம் எந்த ஒரு ஏற்ற இறக்கமும் இல்லாமல் வெகுளிகளாக நாம் சரணாகதி அடைந்து பகவானுடைய பாத கமலத்தில் அவருடைய கடைக்கண் பார்வைக்காகவும் அவருடைய சூட்சம அறிவுறுத்தலுக்காகவும் நாம் காத்திருக்க வேண்டும் எமது குழந்தைகளே. ஆகவே பகவான் அவ்வாறாக நம்முடைய உதவியின்றி எதுவுமே செய்ய முடியாது என்று பகவான் உரைக்கின்றார். மேலாக பகவான் கூறுகின்றார், எமது குழந்தைகளை நல்ல செயல்களை செய்யுங்கள், பசித்து பசித்திருப்பவருக்கு உணவிடுங்கள், வஸ்திரமில்லாதவருக்கு ஆடை அளியுங்கள். இந்த செயல்களை மட்டும் நீங்கள் மனப்பூர்வமாக செய்தால் யான் உங்களை மிகவும் பரிவோடு கவனித்துக் கொள்கின்றேன் என்று கூறுகின்றார். உங்களிடம் செல்வம் இருந்தால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவை கொடு கொண்டு எத்தனை இயலுமோ அத்தனை பேருக்கு உணவளியுங்கள் என்றும் கூறுகின்றார் பகவான். நீங்கள் ஏழ்மையில் இருந்தாலும் சரி, கவலைப்படாதீர்கள். உங்களிடம் உள்ள எளிய உணவை பசித்தவருடன் சிறிதளவு பகிர்ந்து உண்ணுங்கள் என்று கூறுகின்றார்.
அதாவது அன்புடன் சிறு கவலம் உணவு பகிர்ந்து கொடுப்பதே போதுமானது. ஏனென்றால் நல்ல எண்ணத்துடன் மேற்கொள்ளப்படும் சிறிய செயல்களும் கூட அற்புதம் நிகழ்த்தும் சக்தி உண்டு என்றும் கூறுகின்றார். இந்த சிறிய செயல்களுக்கு உங்கள் கர்ம வினைகளுடைய எண்ணிலடங்கா எதிர்மறை தன்மைகளை நீக்கி உங்களுடைய பாத்திரங்களை அபிரதமான உணவாலும் உங்கள் இல்லத்தை மகிழ்ச்சியாலும் நிறைத்துவிடும் சக்தி உண்டு என்று பகவான் உரைக்கின்றார். பகவானுடைய வாய்மொழி உத்தரவை கடைபிடிக்கும் வகையில் கொடுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள், அக்கறையுடன் செயல்படுங்கள், அன்புடன் அள்ளி கொடுங்கள். உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியான அற்புதங்களை காண முடியும் என்றும் கூறுகின்றார். பகவான் எவ்வாறு இவரெல்லாம் பாருங்கள் எடுத்துரைக்கின்றார். நாம் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்குத்தான் பாபா எத்தனை எளிய வழிகாட்டியான உபதேச மொழிகளை உரைக்கின்றார். இந்த எளிமையும் உண்மையும் தான் பகவான். பாருங்கள், அவர் மிகவும் எளிமையின் உண்மையின் உயரிய அன்பின் சொந்தக்காரர். பகவானுடைய சொற்கள் எளிமையானவை. ஆனால் பாபாவினுடைய அந்த சொற்களுடைய முழுமுதல் தன்மையானது, சாரமானது வலிமையாக இருக்கின்றது. பகவானுடைய சொற்கள் மந்திர சக்தி வாய்ந்தவை. பகவானுடைய சொற்கள் உள்ளத்தை கொள்ளையிடுபவை. அது அனைத்து உபதேச மொழிகளும் நாம் கேட்கும் கேட்கும் போதே நம்முடைய உள்ளத்தை வியாபித்து நிரப்பி ஒரு உயர்ந்த ஒரு தன்மையை நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஆகவே பகவானை இவ்வாறாக நாம் போதி பாவித்து வழிபடுகின்றோம். பகவானுடைய தன்மையானது மிகவும் எளிமையாக தாய்மை உணர்வோடு நம்முடைய அனைத்து விஷயங்களையும் கண்காணித்து நமக்காக நம்மை உருவாக்க மிகவும் விழிப்புணர்வோடு காத்திருந்து நம்முடைய அனைத்து விஷயங்களையும் கணித்து உள்வாங்கி பரிசோதித்து நமக்காக ஒரு செயலை செய்ய முன்வருகின்றார். ஆகவே பொறுமை மிக மிக அவசியம். பகவான் கூறுகின்றார், நம்பிக்கையுடன் கூடிய விசுவாசத்தையும் பொறுமையையும் நீங்கள் எந்த சோதனை வந்தாலும் அந்த சோதனை காலகட்டத்திலும் என் மீது நீங்காத பற்று கொண்டு பிணைந்து கொண்டு என்னுடைய நாமத்தை அப்பொழுதும் உச்சரித்து வந்தீர்களானால் மிகச்சிறந்த ஒரு உயரிய நிலையை அடைய முடியும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இக்கட்டுகளை தாட்சியான ஒரு நிலைகளை சந்திக்கும் பொழுது மேன்மேலும் பகவானுடைய நாமத்தை உச்சரித்து அந்த கணத்தில் கூட நாம் விடாப்பிடியாக பகவானை சரணாகதி அடைந்து நம்முடைய அனைத்து உயர்ந்த தாழ்ந்த விஷயங்களை எல்லாம் நான் என்கின்ற சரீர பாவனையோடு நாம் மேற்கொள்ளாமல் பகவானிடம் ஒப்படைத்தால் அவர் அனைத்தையும் பார்த்து அதிலிருந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு தீர்வையும் விடுதலையும் தருவார். ஆகவே எந்த விஷயத்தையும் எந்த ஒரு நிலையையும் எந்த ஒரு அன்பையும் நீங்கள் ருசிக்கும் பொழுதும் அது நான் அல்ல, பகவான் தருகின்றார், பகவானே அனைத்திற்கும் பொறுப்பு என்று நீங்கள் சரீரபாவனை எடுக்காமல் நான் என்கின்ற அந்த அகந்தை அகங்காரமின்றி சரணாகதி அடைந்தீர்களானால் அனைத்திற்கும் பொறுப்பு அவர் இருக்கின்றார். ஆகவே நீங்கள் சாட்சியாக பற்றில்லாமல் எந்த விஷயத்தையும் நீங்கள் கடைபிடியுங்கள். அவ்வாறு கடைபிடிக்கும் பொழுது அந்த அனைத்து செயல்பாடுகளுக்கும் பகவான் முழுவதில் பொறுப்பேற்க பொறுப்பேற்றுக் கொண்டு உங்களுடைய சக்தி அங்கே செயல்பட்டு உயிரினுடைய ஆற்றல் வியாபித்து செயலாற்றுகின்றது. ஆகவே நீங்கள் முழுமையோடு ஒவ்வொரு செயலையும் செய்வதற்கு உரிய தன்மையை பெறுவீர்கள். அதற்குரிய தீர்வும் மிக சிறப்பாக உயர்ந்த ஒரு தன்மையாக நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்பாட்டிலும் அது வருவதற்குரிய காரணிகளாக உங்களுடைய விழிப்புணர்வோடு நீங்கள் செய்யக்கூடிய தன்மையானது இருக்கின்றது. ஆகவே பகவானுடைய சமூகத்தில் எதிலும் விழிப்புணர்வாக நீங்கள் இருக்க வேண்டும். நான் என்கின்ற அகந்தையின்றி இருக்க வேண்டும். அனைத்து விஷயங்களையும் சரணாகதி அடைந்துவிட்டு பொறுமையாக பகவான் சமூகத்தில் காத்திருப்போமாக. ஆகவே பகவான் இன்றைய ஆசீர்வாத அருள்மொழிகளை பொழிய உணர்ந்திருக்கின்றார். எமது குழந்தைகளை இன்றைய நாள் இனிய நாளாக எம்முடைய ஆசீர்வாத அனுகிரக மொழிகளை பேர் கேட்டு உள்வாங்கி நீங்கள் உயர்ந்த ஒரு நிலைக்கு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த வைராகியத்தை மேற்கொள்ளும் நாள் நாளாக இருக்க யான் ஆசீர்வாதம் வழங்குகின்றேன். எம்முடைய உபதேச மொழிகளை கேட்டு உள்வாங்குகின்ற உங்களுடைய யாவருடைய மனதிலும் மேன்மேலும் குழப்பமின்றி சாந்தமும் தெளிவும் உயரிய பண்புகளும் தோன்றி உங்களுடைய உள்ளத்தில் அது ஸ்தாபித்து உங்களை மிகச்சிறந்த ஒரு வைராகிய சத்திய பாதையில் உங்களை வடிவமைக்க யான் ஆசி வழங்குகின்றேன். உங்களுடைய குடும்பத்தில் உள்ள இருக்கின்ற அனைத்து விதமான துன்ப துயர தடைகள் நீக்கப்பெற்று இன்பமான வாழ்க்கை வாழ உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வி கேள்விகள் சிறந்து விளங்கி நீங்கள் தொழில் உத்தியோகத்தில் உள்ள தடைகள் நீக்கப்பெற்று உயரிய மேன்மையான நிலையை அடைய நான் வாழ்த்துகின்றேன். ஆகவே எதற்கும் கவலைப்பட வேண்டாம். என்னுடைய சமூகத்தில் வர வந்த உங்களை யாவரையும் வெறுங்கையோடு திருப்பி அனுப்ப மாட்டேன். ஆகவே எமது குழந்தைகளை நீங்கள் அனைவரும் எதற்கும் கவலையும் அச்சமும் படாமல் உங்களுடைய இயல்வாழ்வு இயக்க முறைகளில் மிகுந்த வைராக்கியத்தோடு தனித்தன்மையோடு தீயதை விடுத்துவிட்டு நீங்கள் உங்களுடைய வழியில் சிறப்பாக செல்வதற்கான ஒரு வைராகியத்தை வளர்த்து கொண்டு அந்த வைராகியத்தை நீங்கள் பிசகாமல் உங்களுடைய இயல் வாழ்க்கை நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்குள் ஒரு சிறந்த உயரிய சக்தி உருப்பெற்று உங்களை வழிநடத்தக்கூடிய தன்மையில் நீங்கள் இருப்பீர்கள். ஆகவே அனைத்தும் உங்களிடமே இருக்கின்றது. ஆகவே நீங்கள் யான் கூறிய உபதேச மொழிகளை கடைபிடித்து உங்களுடைய அனைத்து விதமான தோஷங்கள், துன்பங்கள், துயரங்கள், முன்னோர் சாபங்கள் ஆகியவற்றிலிருந்து விமோசனம் பெற்று நீங்கள் மிகச்சிறந்த ஒரு உயரிய தன்மையில் கர்ம யோகியாக நீங்கள் உருமாற்றம் பெற்று நீங்கள் சிறந்த ஒரு மனித காலத்திற்கு முன் உதாரணமாக திகழ யான் யான் ஆசீர்வாதம் வழங்குகின்றேன். ஆகவே என்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்று அனைவரும் நீங்கள் சந்தோஷமாக உயரிய தன்மையில் வாழ வேண்டும். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. பகவான் இவ்வாறாக நமக்காக உபதேச மொழிகளையும் அற்புத அனுபவங்களையும் இன்னும் நமக்காக ஆசீர்வாத அனுகிரக வார்த்தைகளையும் பொழிகின்றார். ஆகவே அனைத்தையும் நாம் கேட்டு நான் என்கின்ற அகந்தையின்றி உள்வாங்கி உயர்ந்த சத்திய அன்பினால் பிணைக்கப்பட்டு நாம் இந்த மனித களத்தில் மேன்மேலும் சிறந்த உயிர்களாக பரிணமிக்க நாம் நம்மை உற்று நோக்குவோம். மேன்மேலும் சாயை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தியில் நாம் அனைவரும் துணையாக இருப்போம். நாம் அனைவருக்குள்ளும் சத்தியம், உண்மை, நேர்மை, மனிதநேயட்டும் மனிதநேயம் ஓங்கட்டும். தவமும் தானமும் முடிந்தளவு நம்முடைய கரங்களால் உதவி செய்து அனைத்து உயிர்களுடைய துயரையும் வறுமையையும் அவருடைய பசியையும் போக்கக்கூடிய நல்ல உயிர்களாக நாம் உருமாற்றம் அடைய வேண்டும். முடிந்தளவு உதவிகளை செய்ய வேண்டும். அது நாவால் இருக்கலாம், உங்களுடைய சொற்களால் இருக்கலாம், இல்லை கரங்களினால் செய்யக்கூடிய சிறு உதவியும் பேருதவியாக கருத்தில் கொள்ளப்படுகின்றது. ஆகவே முடிந்தளவு நீங்கள் நீங்கள் பார்க்கின்ற அனைத்து உயிர்களிலும் உங்களை பார்த்து கொண்டு ஏகமான தன்மையில் ஏற்றுக்கொண்டு முடிந்தளவு உதவிகளை செய்து நீங்கள் எம்முடைய சமூகத்தில் உலாவாருங்கள் எமது குழந்தைகளே. ஆகவே நீங்கள் அனைவரும் உயர்ந்த ஒரு பக்குவமுடைய உயிர்களாக பரிணமிக்க யான் ஆசி வழங்குகிறேன். வாழ்க வளமுடன், வளமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.
சாய் சா.